வணக்கம். ரமா கோவிந்த் vlogல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான பதிவு. இப்போது கோயில் வாயிற்படியை மிதித்தால் தாண்டினால் என்ன அர்த்தம்? இப்போ நம்ம பொதுவாக கோவிலுக்கெல்லாம் போவோம். கோவிலுக்கு போகும்போது அதோட வாசக்கால் வாயிற்படியை நம்ம சில பேர் தாண்டுவாங்க, சில பேர் வந்து மேலே ஏறி மிதிச்சிட்டு போவாங்க. ஆனால் அதிகம் பேர் தாண்டி தான் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நமக்கு வந்து அதோட அர்த்தங்கள் வந்து நமக்கு ரொம்பவும் தெரியாது. கொஞ்சம் கொஞ்சம் இப்படியும் சொல்லுவாங்க அப்படியும் சொல்லுவாங்கன்ற மாதிரி தான் தெரியும். நம்ம இன்றைக்கி வந்து நம்ம அதோட அர்த்தத்தையும், இப்போது மேலே ஏறி மிதிச்சிட்டு போனால் என்ன, அதை எதுக்காக தாண்டியும் போக சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்மளோட முன்னோர்கள் சாஸ்திரங்களும் கோயிலில் நுழையும் போது கோயிலோட வாயிற்படியை தாண்டி தான் செல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஏன் அவ்வாறு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். கோயிலில் நுழையறதுக்கு முன்னாடி கோயில் நுழையிறதுக்கு முன்னாடி குளம் அல்லது வெளியில் நிச்சயம் தண்ணீர் குழாய் இருக்கும். அதில் கால் பாதங்களை கழுவி விட்டு தான் கோயிலுக்குள்ளே நுழையணும்னு சொல்லியிருக்காங்க. கை மற்றும் கால்களை கழுவி பின்னர் சில துளிகள் தண்ணீரை எடுத்து தலையில் தெளித்து கொண்டு போகணும். கடவுளை வணங்குறதுக்கு நம் உடலை தயார்படுத்தி கொள்ள இவ்வாறு செய்யணும். அடுத்தடுத்து கோயிலுக்குள்ளே நுழையிறதுக்கு முன் கோயில் கோபுரத்தை அவற்றில் உள்ள கலசங்களையும் பார்த்து முதல்ல வணங்கிக்கணும். அதுக்கப்புறம் வாயிலில் காவலுக்காக நின்று கொண்டிருந்த துவார பாலகர்களை வணங்கி அவர்களிடம் உள்ளே செல்வதற்கு அனுமதி வாங்கி கொண்டு உள்ளே செல்லணும். வாயிற்படியை தாண்டினால் அர்த்தம் பார்க்க போகிறோம். கோயிலில் நுழைவு வாயில் குறுக்காக இருக்கின்ற வாயிற்படியின் மேல் ஏறி நிற்கக்கூடாது, தாண்டி தான் செல்லணும். அந்த படியை தாண்டி சென்றால் நாள் கொண்டு வந்திருக்கும் பாவங்கள், எதிர்மறை எண்ணங்கள், மனதில் இருக்கும் கவலைகள், வினையான காரியங்கள் ஆகிய கெட்ட விஷயங்கள் எல்லாவற்றையும் இங்கேயே விட்டுட்டு கோயிலுக்குள்ள வெறும் சாதாரண மனுஷனாக எந்த எண்ண ஓட்டங்களும் இல்லாமல் தெளிவான நீரோடை போல தான் வருகின்றேன் அப்படின்னு அர்த்தம். இப்போது வாயிற்படியை மிதிச்சுக்கிட்டு போனால் என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வாயிற்படியை தாண்டாமல் மேலே ஏறி மிதிச்சுக்கிட்டு உள்ளே போனோம்னா மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் மனதுக்குள்ளே சுமந்து கொண்டு தான் கோயிலுக்குள்ளே வரேன் அப்படின்னு அர்த்தம். இறைவன் குடியிருக்கும் கோயில் என்பது நாள் முழுவதும் கூறப்படுகின்ற மந்திரங்களாலும் நாதஸ்வரம், கெட்டி மேளம் போன்ற மங்களகரமான இசையினாலும் முழுக்க முழுக்க நேர்மறை அதிர்வுகளால் நிரம்பியிருக்கும். அதனால் அந்த நுழைவு வாயிலை நாம் எப்போவுமே தாண்டி தான் செல்லணும். அது மேலே ஏறி மிதிச்சுக்கிட்டு போகக்கூடாது. இதோட பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி.